ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். லாஸ்ட்டாக நம்ம பப்ளிஷ் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தோம். மேபி அது உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. அதை தொடர்ந்து அதே வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. ஒரு 5 கேள்விகள் அவரே ஒரு லிஸ்ட்டு போட்டு அனுப்பிச்சிட்டாரு. ஸோ இந்த 5 கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா மேபி உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை பற்றி பேசினா கொஞ்சம் சில தெளிவுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தெரியாத விஷயம் தெரிய வரும். உங்கள் இந்த சேவல் சோக்கு லைஃப்லேயும் உங்களுக்கு சில விஷயம் இந்த மாதிரி நடந்திருக்கும். ஸோ அதனால் இந்த கொஸ்டின் நம்ம இன்றைக்கி செலக்ட் பண்ணோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கொஸ்டின் என்னென்னன்றதை உங்களுக்கு டிஸ்பிளேல நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட அந்த முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டையில் கண்ணு போய் அந்த கண்ணுல லட்டி வச்சா என்ன பண்ணுறது, அதுக்கு முன்னாடி லட்டி வைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்றதுன்னு நம்ம பார்க்கணும்ல. பொதுவாக பார்த்தீங்கன்னா களத்துக்கு போன ஒரு சேவல்களுக்கு கண்ணு போகிறது சாதாரண விஷயம். வலது கண்ணு போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இடது கண்ணு தான் வந்து நமக்கு களத்துக்கு தேவையான ஒரு சண்டை கண்ணுன்னு சொல்லுவோம். ஏன்னா இப்படி தான் அணைஞ்சி சண்டை போடும். இப்படி இந்த சைடில் பார்த்து தான் அது ஸ்கோர் பண்ணும். அப்படின்னும் போது நமக்கு இடது கண் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கண்ணு. ஸோ இடது கண்ணே போயிடுச்சு, வலது கண் இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து ரெடிமேடு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை ப்ரீடர் ஆக்கிடலாம். திறமையான சேவலாக இருந்தால் ப்ரீடர் ஆக்கிடலாம். இடது கண் இருந்ததுன்னா மீண்டும் அதை களம் பார்க்கலாம், தவறு இல்லை. ஆனால் ஆப்போசிட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இடது கண்ணு உள்ள அந்த ஒத்த கண்ணு சேவல் மேலே பார்க்கறது நல்லது. நல்லா 2 கண்ணு இருக்கிற சேவல் மேலே போய் இந்த ஒத்த கண்ணை பெருமைக்குன்னா வீம்புக்குன்னா போட்டு மொக்க வாங்கின்னு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ஃப்ளூக்கில் பந்தயம் அடித்தவங்களும் இருப்பாங்க. ஸோ அது வந்து சேவல் மேலே இருக்கிற நம்பிக்கையில் போடுவாங்க. பட் இருந்தாலும் அப்படி போடுறது தவறு என்னை பொறுத்த வரைக்கும். இது என்னோட தனிப்பட்ட கருத்து, ஓகேங்களா? ஸோ இந்த கண்ணு வந்து களத்தில் போயிடுச்சு அப்படின்னும் போது அதை லட்டி வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா முறைப்படி மருத்துவம் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணில் சின்ன தூசு போயிட்டாலே அன்னைக்கு ஃபுல்லாக எவ்வளோ ஒரு உறுத்தலாக இருக்கும்ன்றது உங்களால் உணர முடியும்.
ஒரு பெரிய முள்ளே கண்ணில் வாங்கிருச்சு அப்படின்னும் போது அந்த இடத்துல எவ்வளோ ஆழமாக இறங்கியிருக்கும், எந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும், எந்த அளவுக்கு காயமாயிருக்கும், அந்த காயத்திலேருந்து எவ்வளோ கெட்ட நீர்கள் வடியும், எவ்வளோ பாக்டீரியாக்கள் உருவாகும், அதிலிருந்து எவ்வளோ ஒரு சில நுண்ணுயிர்கள்லாம் பிறக்குன்றதை நீங்கள் யோசிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா, கண் போன உடனே முருங்கை இலையும் உப்பும் வச்சு நல்லா கசக்கி அதோட சாறு கண்ணில் விட்டுருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் எய்டு, முதல் உதவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிப்லாக்ஸை வந்து, ஏன்னா ஒன்ஸ் முள்ளு போயிடுச்சுன்னா திரும்ப அந்த கண் வரப்போகிறது கிடையாது. ஸோ அதுக்காக நம்ம வந்து ரொம்ப விலை உயர்ந்த கண் வரணும் வரணும்னு சொல்லிட்டு நம்ம போட முடியாது. ஏன்னா கண் கலங்கி போயிடுச்சு, அந்த கருவிழி கிடையாது. அப்படின்னும் போது நம்ம சிப்லாக்ஸ் ஆன்டிபயோட்டிக் தான் அதுவும். அதை நீங்கள் போட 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 என்ன ஆகும்னா அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற ரணங்கள் ஆறும், இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்கும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது, அதாவது லட்டி வைக்கிற ஸ்டேஜுக்கு போகாது. ஸோ அதை முறைப்படி தடுத்து அந்த இன்ஃபெக்ஷன், அந்த ஃபங்கஸை சாகடிச்சு அந்த ரணத்தை சீக்கிரம் ஆற்றி நார்மலாக்கி கொடுத்துரும். பார்வை வராது, பட் ஆனால் அந்த கண்ணு காயம் இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லட்டி வைக்கிற பிரச்சனை இருக்காது. சிப்லாக்ஸ் போடலாம், இல்லை வேற எந்த ஐ டிராப்ஸ் உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த ஐ டிராப்ஸ் நீங்கள் போடலாம். அதாவது இந்த கண்ணுல லட்டி வச்சிருச்சு அப்போனா என்ன பண்ணலாம்? லட்டி வச்சிருச்சு அப்படின்னா அந்த லட்டியை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறது தான் சிறந்தது. ஆப்ரேட்டாக நீங்கள் சிசரிங்லாம் பண்ண தேவையில்ல. எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நல்லா பிதுக்கி வெளியே எடுத்துருங்க. அது ஜஸ்ட் மல்லிப்பூ மாதிரி தான் அங்கங்கே கோத்துக்கிட்டு இருக்கும், அந்த தேங்காயில் வர பூ மாதிரி. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு முறைப்படி ஆன்டிபயோட்டிக் போட்டு ஹைட்ராப்ஸ் போட்டுட்டு வந்தீங்கனாலே இந்த ப்ராப்ளம் சரியாயிடும். ஸோ இப்போ நம்ம கொஸ்டின் நம்பர் 2க்கு போவோம். அதாவது கொஸ்டின் நம்பர் 2 என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கல்வா இருந்தால் என்ன ஒரு யூஸ், கல்வால ஏதாவது ஸ்பெஷல் இருக்குதா அப்படின்ட்டு. அதாவது இதுக்கு நான் என்ன சொல்றதுன்னா, கலருக்கு நம்ம என்ன சொன்னோமோ அதே தான் இதுலேயும். ஒரு சேவலுடைய கலரை வச்சு அதோடைய திறமையை நம்ம கணிக்க முடியாது. இப்போ என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் முழு முழுன்னு இருப்பேன். இப்போ நானும் கல்வாவாக தான் இருக்கேன். ஸோ தாடி வச்சிருக்கேன். கல்வான்றது தாடி தான், கோழிங்களுக்கு வரக்கூடிய அந்த அந்த லைனேஜுக்குன்னே வரக்கூடிய ஒரு தாடி. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நானும் கல்வா தான். என்னோட முதல் வீடியோக்கும் இப்போ நான் போடுற வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் அதுதான். ஸோ அதனால் நான் தாடி வச்சதுனால என்னோட குணம் மாறிடுச்சா, என்னுடைய செய்கை மாறிடுச்சா? இல்லை, என்னுடைய அவுட்லுக் மாறி இருக்கு, அவ்வளவுதான். முதல்ல முழு முழுன்னு இருக்கும்போது நான் முறைச்சா கூட பால் டப்பா மாதிரி இருக்கும், என்னடா குழந்தை பையன் முறைக்கிறான் அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் ஒரு மேன்லி பவர், ஒரு முரட்டுத்தனமான ஒரு அவுட்லுக் கிடைக்கும். பட் குணம் மாறாது. நம்ம ஒரு விஷயத்துக்கு பயப்படுறோம்னா அந்த விஷயத்துக்கு பயப்பட தான் செய்யணும். ஒரு விஷயத்துக்கு துணிஞ்சு இறங்குறோம்னா துணியை தான் முடியும். ஸோ அது நம்முடைய மன ரீதியாக மன வலிமை பொறுத்து தான் இருக்கே தவிர இந்த கல்வாவால் எந்த ஒரு ஸ்பெஷல் எதுவும் கிடையாது.
ஓகேங்களா? அதே மாதிரியே தான் இந்த கால் பெசரா, காலில் முடி இருந்துச்சுன்னா இந்த ஸ்பெஷல் அந்த ஸ்பெஷல், அப்படி அடிக்கும் இப்படி அடிக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது அதோட லைனேஜ் சண்டையே போடும் அது. பட் அந்த காலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கொழுப்புத்தன்மை, அந்த லைனேஜ், அதோட தாய் தகப்பன், இதனால பார்த்தீங்கன்னா முடி முளைக்கும். இப்போ சில லேடிஸ்க்கெலாம் பார்த்துருப்பீங்க, காலில் நிறைய முடி இருக்கும், கைகளை கொஞ்சம் ரோமம் இருக்கும், மீசைகள்லாம் கூட இருக்கும். ஸோ இது வந்து அவங்களுடைய ஹார்மோனை பொறுத்தது. அதே மாதிரி தான் நம்ம சேவல் கோழிகள் எல்லா உயிரினமும் அப்படி தானே. ஸோ கல்வா இருந்தால் அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிடையாது. அதோட தாய் தகப்பன்கிட்ட என்ன ஸ்பெஷல் இருக்கோ அதே தான் அந்த அடுத்தடுத்த தலைமுறையில் அந்த ஸ்பெஷல் வரும். ஸோ இதுதான் <clears throat> அந்த கல்வாவுடைய இது. ஜஸ்ட் ஒரு அவுட்லுக், அவ்வளோதான். நார்மலாக தாடி இல்லாமல் இருக்கும் சில சேவல்கள், இது கல்வா தாடியோடு இருக்கும். மற்றபடி இதுக்கு உள்ள எந்த ஒரு சண்டையில் வேறுபாடு கிடையாது. அது அதோட லைனேஜை தான் போடும். ஸோ அவுட்லுக் மட்டும் மாறும், அவ்வளோதான். ஸோ ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் <clears throat> தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மூணாவது, ஒட்டு விரல். ஒட்டு விரலை வந்து எப்படி சரி செய்வது? கல்வா எப்படி ஒரு லைனேஜோ அதே மாதிரி தான் இந்த ஒட்டு விரலும் ஒரு லைனேஜ். அது அந்த வம்சாவளி தாய் தகப்பன் மூலியமா அப்படியே வரும். இந்த ஒட்டு விரல்னால என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்கு. இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் உங்களுக்காக, இந்த ஒட்டு விரல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரியோட கண்ணை சீக்கிரம் தூக்கிடும். ஏன்னா அடிக்கும்போது இந்த தோரணையில தான் அடிக்கும், இப்படி தான் அடிக்கும். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டு விரல் பக்கத்தில் இருக்கிறதுனால அதோட நகம் பட்டு எதிரியோட கண்ணு சுலபமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா லேண்டிங் ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஒரு சேவலுடைய கால் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும், பேக்கில் ஒரு சப்போர்ட் இருக்கணும், ஃப்ரண்ட்டில் 3 சப்போர்ட் இருக்கணும். ஸோ பேக்கில் அப்படி போகும்போது அந்த பின் விரலை வச்சு தான் இது பண்ணும். அதே மாதிரி ஒரு நல்ல சேவல் பார்த்தீங்கன்னா நிற்க வைக்கும்போது நல்லா நேராக நிற்குது அப்படின்னும் போது அதோட பாதம் தரையில் இருக்கும். அந்த பின்னாடி இருக்கக்கூடிய விரல் பார்த்தீங்கன்னா பாதத்தில் அந்த தரையை பூமியில் லைட்டாக டச் ஆகிருக்கும். அது பின்னாடி போகும்போது அதோட பேலன்ஸில் முன்னாடி வரும். ஸோ இதுக்கு தான் அந்த பின் விரல் ரொம்ப முக்கியமான விரல். அது லேண்டிங்கில் களத்தில் பறந்து அப்படி அடிச்சுட்டு லேண்ட் ஆகும்போது அந்த பேக் விரலால் தான் ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கும். அந்த விரலே இடம் மாறி பொசிஷன் மாறி இருக்குதுன்னும் போது பின்னோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஒட்டு விரலுடைய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாலாவதாக ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சண்டை, ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாறு வந்து கட்டி போயிடுச்சு, மாறு வந்து ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபலமான ஒருத்தர் இவங்க தயார் தீனி தனியாக வச்சுருப்பாங்க ஒரு லிஸ்ட்டு, இருந்தாலும் அவர் சொல்கிறதையும் இதில் ஆட் பண்ணிப்பாங்க, இன்னும் ஒருத்தர் சொல்கிறதையும் ஆட் பண்ணிப்பாங்க. அதாவது நிறைய தீனி கொடுத்தா சேவல் நல்லா பறக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தேய்ப்பு போடுவார், 15 கவுண்டிங் போடுறவங்களும் இருக்கிறாங்க, 10 கவுண்டிங் போடுறவங்களும் இருக்கிறாங்க, 20 கவுண்டிங் போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து தொடர்ந்து பந்தயம் அடிக்கிறாரு, ஒரு ஃபேமஸான ஆள், ஒரு பெரிய பார்ட்டி, இவர் வந்து 20 ரெப்பிட்டேஷன் போடுறாரு ரெக்கைக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும், அப்போ நம்மளும் 20 போடுவோம் அப்படின்னும் போது தேய்ப்பு கூட கூட என்ன ஆகணும் பார்த்தீங்கன்னா சேவல் இறுகிடும். சேவலுடைய தன்மையை பார்த்து தான், சேவலுடைய உடல் வாகு பொறுத்து தான் தயார். சேவல் என்ன கண்டிஷனில் இருக்குது, இதுக்கு என்ன மாதிரியான <clears throat> தயார் தீனி கொடுக்கணும், என்ன மாதிரி கிளைமேட் இருக்குது, அதில் என்ன கலக்கணும், என்ன ஒதுக்கணுன்றதை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கணும், அந்த புரிதல் இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சேவலுடைய உடல் வாகு ஆல்ரெடி நல்லா டைட்டாக, எப்படி சொல்கிறது, டப்னி பார்த்த சேவல், டப்னி ஆன சேவல் நல்லா டைட்டாக ஆயிருக்கு, நல்ல களம் பறந்துருக்கு, நல்லா வாங்கி பார்த்துருக்குன்னும் போது அந்த சேவலுடைய உடல் பார்த்தீங்கன்னா அப்படியே இரும்பு மாதிரி மெட்டல் பாடி மாதிரி இருக்கும், நல்லா இறுக்கம் இருக்கும். அதை மேலும் மேலும் போட்டு தேய்ச்சி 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 நீங்கள் இறுக்கிட்டீங்கன்னா, நெஞ்சி தேய்ச்சி தேய்ச்சி நீங்கள் இறுக்கிட்டீங்கன்னா பறக்கவே பறக்காது. அது உடம்பே அதுக்கு சப்போர்ட் பண்ணாது பறந்து அடிக்கிறதுக்கு. ஸோ தயார்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றி இறக்குறது தான், டைட்டாக்கி லூஸ் ஆக்குறது, இதுதான் வந்து தயார். உணவை கூட்டி குறைச்சி சமமாக கொண்டு வர்றது தான் தயார். வேலை வாங்குறதையும் கம்மியாக ஸ்டார்ட் பண்ணி அதிகப்படுத்தி திருப்பி கம்மி பண்ணுறது தான் தயார். ஸோ இது வந்து இந்த புரிதல் உங்களுக்கு கரெக்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி நெஞ்சை நல்லா டைட் ஆகிடுவாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா 21 நாள் தயார்னா சில பேர் 21 நாளும் கை போடுறவங்க இருக்கிறான், 20 நாளும் கை போடுறவங்க இருக்கிறான். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 17 நாளில் நிறுத்திடணும். மீதி 3 நாள் நல்லா ஃப்ரீயாக விட்டுறணும், அதை நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு அது தயாரை பற்றி நான் உங்களுக்கு செப்பரேட்டாக, அதாவது கரெக்டான சீரான தயார் எது, தயார் லிஸ்ட் இல்லாமல் காலை டிஃபன் அந்த இது இல்லாமல் ஒரு சேவலை தயாரப்போ என்னென்னலாம் மெயின்டைன் பண்ணுன்றதை நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னதுக்கப்புறம் ஆனால் அந்த வீடியோ போடுங்க அந்த வீடியோ போடுங்க கமெண்டில் போடாதீங்க, நான் நேரம் கிடைக்கும் போது போடுறேன். ஸோ இந்த மாதிரி இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்ல ஒரு தயார் சேவல்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 18வது நாள் 19வது நாள் கூண்டை திறக்கும் போது நிற்கணும், நைட்டில் திறந்தாலும் நிற்கணும். அதே மாதிரி அந்த சேவல் உக்காஞ்சிட்டு இருக்குதுன்னா உடல் சோர்வு இருக்குது, நீங்கள் வேலை வாங்கி நல்லா அதை டயர்டாகி இருக்கிறீங்க, ரொம்ப உடல் வலியில் இருக்குதுன்னு அர்த்தம். நின்றுட்டு இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி வலியில் உட்காரும் போது உங்களுக்கு நெஞ்சி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, களத்தில் படபடப்பில் நெஞ்சி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது டைட்டாகிறதுக்கு இறுக்கமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம களத்தில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி கொடுப்போம்.
நல்லா ஓரளவு கொஞ்சம் சூடாகவே கொடுப்போம். கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெஞ்சோட இறுக்கம், அந்த தசையோடைய ரத்த ஓட்டம் இல்லாமல் அந்த நெஞ்சு இறுகிடும். அந்த சுடுதண்ணி போகும்போது என்ன ஆகும்னா, ஃபங்க்ஷன் அதிகமாகி ரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிக்கும். அப்போ லூஸ் ஆகிடும் மாறு. ஸோ இதுதான் நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த தேய்ப்பை குறைங்க, சேவலுக்கு ஏற்ற மாதிரி தேய்ப்பு போடுங்க. சேவல் நல்லா நாட்டுக்கோழி மாதிரி லூஸாக லொட லொடன்னு இருக்குதா தேய்ப்பு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி இறுக்கமான சேவல்களுக்கு நீங்கள் 5 கவுண்டிங் போட்டாலே போதும். ஸோ இந்த ஒரு புரிதல் இருக்கணும். நார்மலாக நீங்கள் ஹாட் வாட்டர் கொடுத்தாலே நெஞ்சு பகுதி லூஸ் ஆகிடும். ஸோ இதில் பயப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை. கடைசியாக அஞ்சாவதாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாஞ்ச கொண்டையில் என்ன ஸ்பெஷல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பெஷல்னு கிடையாது. ஒரு காலத்தில் என்னையும் அப்படி தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க. வலது பக்கம் சாஞ்சதுன்னா இந்த ஸ்பெஷல் இருக்கும், அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். இடது பக்கம் சாஞ்சதுன்னா இப்படி ஒரு ஸ்பெஷல் இருக்கும்னு சொன்னாங்க. கடைசியில் அவங்க சொன்னது எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் தான் எனக்கே தெரிய வந்துச்சு, கொண்டைன்றது ஒன்று தகப்பன் வழி தாய் வழி வர்றது, இல்லை தாத்தா பாட்டி வழி வர்றது. ரெண்டாவது மண்டையோடைய அந்த போனுடைய டென்சிட்டியை பொறுத்து கொண்டைகள் அமையும். அந்த மண்டை பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் பாடிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மண்டையாக இருக்கும், சிங்கிள் பாடிக்கு சின்ன மண்டையாக இருக்கும். அந்த சின்ன மண்டையாக இருக்கிற சேவல்களுக்கு மேக்சிமம் கொண்டை சாஞ்சிரும். டபுள் பாடியில் இருக்கிற சேவலுங்களுக்கும் கொண்டை சாஞ்சிரும். இது ஏன் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண்டையோட ஸ்கல்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, மண்டை ஓடோடைய போனோடைய டென்சிட்டி குறைவாக இருக்கிறப்போ இந்த கொண்டை வந்து சாயும். கொண்டையோட திக்னஸ் இல்லாமல் இருக்கிறப்போ கொண்டை சாயும். கல் கொண்டைக்கும், அதாவது மெத்து கொண்டை கல் கொண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கல் கொண்டைக்கும் நார்மலாக கிளி கொண்டையிலே, நான் கிளி கொண்டையில பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கிற கொண்டை நல்லா நிற்கும், தின்னா இருக்கிற கொண்டை சாஞ்சிரும். இதனால நமக்கு பிரச்சனை தான் வரும். சாஞ்சிதுன்னா என்ன ஆகும்னா கண்ணை மறைக்கும். அது எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கம் கண்ணை மறைக்கும். வலது பக்கம் சாஞ்சா கூட ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இடது பக்கம் சாஞ்சிருச்சுன்னா இடது கண் தான் சண்டை கண், அதை மறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சாஞ்ச கண்ணில் எந்த ஒரு சாஞ்ச கொண்டையில் எந்த ஒரு ஸ்பெஷலுமே கிடையாது. இது ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். மண்டை ஓட்டோடைய போனோடைய டென்சிட்டியை பொறுத்து தான் கொண்டைகள் அமையும். தாய் தகப்பன் வழியும் அமையும். அந்த மாதிரி சாஞ்சுதுன்னா கட் பண்ணி அதை மெத்து கொண்டே ஆக்கிடுங்க, ஐ மீன் கல் கொண்டே ஆக்கிடுங்க. ஸோ இதுதான் இதுக்கு உள்ள ரீசன். மேபி இப்போ எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கொஸ்டின் எல்லாத்துக்குமே சீரான ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு யூடியூபர் ஒரு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க. இது என்னுடைய வழி, நான் ஃபாலோ பண்ணுற வழி. அதனால் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையான்றது உங்கள் மனசுக்கு தான் தெரியும். அதில் உங்கள் கமெண்டில் போடும்போது தான் நம்ம சொன்னது மற்றபடி மற்றவங்க ஏற்றுட்டு இருக்கிறாங்களா இல்லையான்றது தெரிய வரும். ஸோ உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்டை போடுங்க. என்னால் ரிப்ளை பண்ண முடியலனாலும் நான் ஜஸ்ட் டைம் கிடைக்கும்போது படிப்பேன். ஸோ வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.